சினிமாக்காரங்க 1 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா நம்ம தெருக்கூத்து கலையில 10 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் நகைக்கார விளம்பரம் படுத்தணும்னா நடிகைங்களை வச்சு பண்றாங்க. அதே விளம்பரத்தை எங்க மாதிரி தெருக்கூத்தையும் வச்சு விளம்பரம் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா. விளம்பரம் பண்ணுறதுக்கு சினிமாக்காரன் மட்டும்தான் வரணும்னு இல்லை, எங்களையும் வச்சு எல்லாத்துக்கும் விளம்பரப்படுத்தினாங்கன்னா எங்க கலையும் வளரும்.
தெருக்கூத்து கலையில் இங்கே மேடைக்கு வரும்போது கலையை வந்து சொல்லி நாங்கள் மற்றவங்களை மகிழ்ச்சி ஊட்டுவது மட்டுமல்லாமல் எங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை அடக்கி மேடையில் சிரிப்பாக அந்த புராண காவியம் என்னவோ அதனுடைய கருத்தை சொல்றதுக்கு தான் எங்களால். ஒவ்வொருத்தருக்கும் பல கஷ்டம் இருக்குது. இன்னைக்கு ஏளிதமாக பேசக்கூடிய காலம் இது. என்னைக்கு அது பார்த்து அதை போறாங்க பாருன்னு வாங்க போங்கன்னு எங்களை உயர்த்தி பேசுகிற அளவுக்கு இந்த அரசாங்கம் எங்களை வளர்த்து விட்டு அன்னைக்கு தான் எங்களுக்கு நிம்மதி.
இந்த 6 மாதம் வர வருமானத்தை வச்சு தான் பிள்ளை குட்டிகளை படிக்க வைக்கிறது. அவங்க வீட்டு இப்போ மீனவர்கள்லாம் மீன்பிடி தடை காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து மீன்பிடி தடை காலத்தில் உதவி செய்கிறாங்க. அதுபோன்று இந்த தெருக்கூத்து கலைஞருக்கும் அரசாங்கம் ஏதாவது உதவி செய்தால் ரொம்ப நல்லா இருக்கும். தவறான வழியில் இளைஞர்கள் போகிறாங்க, பெண்கள் தவறான வழியில் போகிறாங்க. ஆனால் இந்த தெருக்கூத்து கலையை பார்த்துட்டாங்கன்னா அவங்க தன்னை மாற்றிப்பாங்க. எவ்வளோ அந்த ஊர் ரொம்ப வறட்சியாக இருக்குது அப்படின்னா விளையாட பருவம் வைப்பாங்க. விளையாட பருவம் நடத்தினா மழை வருகின்ற ஐதீகம். நான்
தெருக்கூத்து கலைஞருக்கு உண்டு. ஆனா 60 வயசுன்னு ஒன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. அது தள்ளி போட்டு 70 வயசுக்கு மேல தான் கொடுக்கணும்.
60 வயசு இருந்தா 65 70ஆவது அதுக்காண்டி அவன் போயே சேர்ந்துடுறான். இதை விட பரதநாட்டியெல்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
இதுக்கு எங்களுக்கு ஒண்ணு
இரவு முழுதும் நாங்கள் ஆடினா தான் அதனுடைய கதையினுடைய விளக்கத்தையே கொண்டு முடிக்க முடியும். கலை மற்றும் பண்பாட்டுத்துறை அமைச்சர்னு இருக்கிறாங்க. அந்த கலை மற்றும் பண்பாட்டுத்துறையில எங்களை கொண்டு போய் சேர்த்து அதுக்கு உரியதை கொடுத்தா தானே நாங்கள் மேலே முன்னேற முடியும்.
பெரியவங்களை கண்டா மரியாதை கொடுக்கணுன்றத Krishnan இந்த Mahabharatam மூலியமாக மக்களுக்கு கருத்து கொடுக்கிறார்.
ஆதி கலை என்று சொல்லும்படியான தெருக்கூத்து கலை, ஆதியில இருந்து தெருக்கூத்து கலை இப்போ மக்களுக்கு நல்லதை பயக்கக்கூடிய வகையில கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த தெருக்கூத்து கலை நாளடைவில் வருகின்ற போது அந்த தெருக்கூத்து கலை நலிவுற்று அழிந்து வர நிலைமையில் இருக்கிறது. அந்த தெருக்கூத்து கலைக்கு பதிலாக திரையில ஆடக்கூடிய திரைக்கூத்தாகத்தான் மக்கள் அனைவரும் அதை விரும்பி பார்க்கிறார்களே தவிர இந்த தெருக்கூத்து கலையை இப்போ பார்ப்பதை தவிர்த்து எங்களை தெருக்கூத்து கலைஞர்களுக்கு வாழ்வாதாரம் இன்றி அவதி உறுகின்ற காலமாக இருக்கிறது. இந்த தெருக்கூத்து கலை வளர வேண்டுமே ஆனால் மக்கள் மறுபடியும் பழைய நிலை, அதாவது 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தெருக்கூத்து கலை எப்படி மென்மேலும் மேம்பு ஓங்கி வளர்ந்ததோ அதை போல இப்போது மக்கள் மறுபடியும் தெருக்கூத்து கலையை பார்க்க திரும்புகிறார்கள்.
ஆதிக்கலை ராஜாக்கள் முதல் கொண்டு அறம் பேச வேண்டுமென்றால் மகாபாரத காவியம், ராமாயணம், கந்த புராணம் இதை வைத்து தான் நீதி வழங்கினார்கள். நீதி நிலைநாட்ட வேண்டுமென்றால் புராண காவியங்களை பாடி அதில் உள்ள கருத்துக்களை கொண்டு அறத்தோடு வாழ வேண்டும், ஒற்றுமையோடு வாழ வேண்டும், தர்மத்தோடு வாழ வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும், கோதானம் செய்ய வேண்டும் அப்படி என்று இதற்கு உதாரணமே Mahabharatam, ராமாயணம், கந்த புராணம் என்ற கவிஞர்கள் அதில் தான் சொல்லுவார்கள். நீதித்துறையிலும் இன்று நீதித்துறையிலும் சத்தியம் வாங்க வேண்டுமென்றால் பகவத்கீதையை வைத்துத்தான் நான் சொல்வதெல்லாம் உண்மை என்று உறுதிமொழி எடுப்பார்கள். அந்த காவியம் நாளடைவில் அழிந்து கொண்டே வருகிறது. ஆதியிலே எல்லா கலையிலும் உயர்ந்தது இந்த பாரத காதிலே தெருக்கூத்து. தெருக்கூத்துல தான் சீர்திருத்தத்தை எல்லாம் சொல்லுவார்கள். நாடகங்கள், டிராமாக்கள், அதிலிருந்து நாடகங்கள், அதிலிருந்து தான் சினிமா வந்தது. இப்போது சினிமாவுக்கு மகத்துவம் ஜாஸ்தியாகிவிட்டது. தெருக்கூத்து கலை அழிந்து கொண்டே வருகிறது. தெருக்கூத்தை வளர்ப்பதற்கு நமக்கு பின்னால் சந்ததியை அழைத்தால் அவர்களுக்கு பெண் கொடுப்பது, திருமணம் ஆவது கடினமாக இருக்கிறது. இதையெல்லாம் வளர்ச்சி செய்து மேன்மேலும் கலை வளர வேண்டுமென்றால் இது அரசாங்கத்தால் தான் முடியும். அரசாங்கம் உறுதி கெடுத்து எந்த கலை விழாவிலும், எந்த டிவி சேனல்லையும், எந்த நிகழ்ச்சியிலும் Mahabharatam, ராமாயணம் சொல்லக்கூடிய அறத்தை உணர்ந்து மறுபடியும் தெருக்கூத்திற்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுத்து மேல் மேல வளர செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். எங்களுடைய பிரகாரம் நாங்கள் இதை நம்பிக்கொண்டிருப்பது திரௌபதி அம்மன் கோவில் எங்கெங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் Mahabharatam தெளிவாக நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலையை வளர்த்து கொண்டு வருகிறோம். அறம்தான் தர்மம், தர்மத்தை நிலைநாட்டுவதுதான் Mahabharatam. இந்த காவியத்தை 10 நாள், 20 நாள், 30 நாள் கூட சேர்ந்து ஒரு நாடகத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். முதல் கொண்டு Krishnan பிறப்பு, அர்ஜுன் அம்மன் பிறப்பு, அம்மன் மாலையிடுவது, அரக்கு மாளிகை, சுபத்திரனுடைய திருமணம், இப்படி படிப்படியாக வளர்ந்து அம்மன் வஸ்திராபங்கம், அர்ஜுனன் தபசு, Krishnan தூது, விளாட பருவம் அப்படி என்று கர்ணமோட்சம், 18ஆம் போர் துரியோதன் மடிவது, அம்மன் கூந்தலை முடித்து ஊர் செழிப்பாக வாழ வேண்டும் என்று அக்னியை மூட்டி நெருப்பு மெரிப்பது, இதெல்லாம் தருவது அறம் என்று சொல்லுடைய தர்மம் தான்.
சரிண்ணா, சாவி சாவி எதிரா?
இந்த தர்மத்தை தெருக்கூத்து மென்மேலும் வளர அழிந்து கொண்டே வருகிறது. கலையே வளரவில்லை. ஒரு வீட்டில், ஒரு கிராமத்திலே அதற்கு முன்பெல்லாம் அனைவரும் சேர்ந்து நாடகம் கற்பிப்பார்கள், நாடகம் நடத்துவார்கள். பிறகு கலை நாட்டு வேலைகளை செய்வார்கள். மறுபடியும் வேண்டுமானால் கோடை நாளிலே மறுபடியும் பாரதத்தை கற்பிப்பார்கள். இப்போது யாரும் கற்பித்தே கிடையாது. நாடகம் கலையை அழிந்து கொண்டே வருகிறது. இதை வளர செய்ய வேண்டுமானால் ஊக்கம் கொடுக்க வேண்டும் வந்து அரசாங்கம்தான்.
தவிர்த்து மற்றபடி என்ன உங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
வேலை தெருக்கூத்து தான் எங்களுக்கு முழு மூச்சாக நம்பிக்கை வேலை. எங்களுக்கு பின்னாடி வர்றவங்க இதை நம்பி வரமாட்டேன்றாங்க. நாங்கள் வந்துட்டதுனால இதுலேருந்து வெளியே போக முடியல. எங்களுக்கு ஆதி கலைன்னா கலையின் மேலே ஆர்வத்தினால நாங்கள் இதே தான் செய்துக்கிறோம். எங்களுக்கு வேறு வாழ்வாதாரமே இல்லை. இதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
உங்க சபையில வந்து நிறைய இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்கள பத்தி என்ன சொல்றீங்க?
இளைஞர்கள் மேலும் இளைஞர்கள் இந்த கலையை கேட்டு அறத்தோடு வாழணும்னா Mahabharatam ராமாயண கவிஞர்களை கேட்டால் உலகம் உய்ய மறுபடியும் வாழலாம்.
இளைஞர்கள் வந்து மொத்த பேரை கற்றுக்குன்னு நம்ம கூட இருக்கணும்.
இந்த வந்து ஆமாம், இளைஞர்கள் வந்து இதை கற்றுக்கினாங்கன்னா இந்த கெட்ட பழக்கங்கள், ரவுடி சண்டங்கள், சண்டை சச்சரவு, தாய் தந்தையை மதிக்காமல் போவது இதெல்லாம் இருக்காது.
மது
இளைஞர்கள் இந்த தெருக்கூத்து, Mahabharatam, ராமாயணத்தை கற்றுக்கொண்டால் மறுபடியும் அறவழியிலே வளர்ந்து இந்த நாட்டில் நல்லது நடக்கும், குடும்ப செழிப்பாக இருக்கும்.
ஓய்வூதியம் கொடுக்கறதுக்கு நம்ம பென்ஷனுக்கு எழுதி நம்ம கொடுத்தோம்னா அவன் மறைந்து இறக்கிற சமயத்தில் தான் அது வருதா நானே தெரியுது. அதை வாங்கி இன்னைக்கு வா நாளைக்கு வா அப்படின்னா 7-8 வருஷம் கடைஞ்சி அந்த 7-8 வருஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம பென்ஷன் ஒரு மாதம் 2 மாதம் வாங்கும்போது அவன் போயே சேர்ந்துடுறான். ஆனால் மற்றவங்களாம் கொடுத்தா அடுத்த வருஷமே இல்லை ஒரு 2-3 மாதத்துலேயே அந்த பென்ஷன் வருது.
இப்போ உங்களுக்கு அந்த கலைக்குன்னு சொல்லிட்டு பென்ஷன் கொடுக்குறாங்களா கவர்மெண்ட்?
கொடுக்குறாங்க.
இப்போ அரசாங்கம் கொடுத்துக்குது, நிதி
நிதி ஒதுக்கி இருக்காங்க, ஆனால் சரிவர நடக்கல.
ஆனா இது வரைக்கும் யாரும் வாங்கினது
ஒதுக்குறதுக்காக
சரிவர
இல்லை.
வாங்கியிருக்காங்க.
60 வயசு மேல வாங்குறாங்க.
யாரோ ஒருத்தர் நடத்துறாங்க. 65 7
அது முதியோர் வந்து பென்ஷன் வாங்குறாங்க,
ஆமா, ஆஹா, தெருக்கூத்துக்கள்
இல்ல வாங்குறாங்க வாங்குறாங்க
தெருக்கூத்து கலைஞரும் வாங்குறாங்களா?
வாங்குறாங்க, 3000 ரூபாய் வாங்குறாங்க.
தெருக்கூத்து கலைஞருக்கு உண்டு, தெருக்கூத்து கலைஞருக்கு உண்டு. ஆனா 60 வயசுன்னு ஒன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க, தள்ளி
3000 ரூபாய்.
60 வயசு இருந்தா 65 70 ஆகுது, அதுக்காண்டி அவன் போயே சேர்ந்துடுறான்.
போட்டுன்னு இருக்காங்க. 70 வயசுக்கு மேல தான் கொடுக்குறாங்க.
அரசு அதிகாரிகள் வந்து எங்க போனாலும் இந்த தெருக்கூத்து பென்ஷன் வாங்க அந்த கலைஞர்கள் போனா அவங்கள அலங்கரிக்கிறது, அவங்ககிட்ட இருந்து எதனா எதிர்பார்க்கறது, இது ஒரு
ஒரு ஏழாமா பாக்குறாங்க.
ஆமா, சினிமாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதை போல நமக்கு தெருக்கூத்து கலைஞர் முக்கியத்துவம் கொடுத்தா தான் கலை வளரும்.
ஏளனமா. அதே போன்று தெருக்கூத்து கலைஞருடைய பிள்ளைங்கள்லாம் படிக்கிறதுக்கு காலேஜில் பாதி ஃபீஸ் வாங்கி கட்டி படிக்க வைக்கிறதுக்கு
அரசாங்கம் நிதி உதவி செய்யணும். எவ்வளோ பேருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க, எவ்வளோ பேருக்கு பண்றாங்க. இது ஆதி கலையை நாங்கள் வந்து அதை கொண்டுன்னு வரோம். எங்களை வந்து மதிப்பார் இல்லை. எங்களுக்கு மேலே ஊக்கம் கொடுத்தா தான் எனக்கு பின்னாடி இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க
ஒவ்வொரு
இந்த 3 மாசம் மழையில வீட்லயே தான் பார்த்துக்கிறோம்.
வாலிபர்கள்லாம் வருவாங்க.
மழை காலத்துல ஏதாவது கொடுக்கலாம்.
அரசு பள்ளியிலையும் அந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து அங்கே 2 முறையாவது வருஷத்துல அவங்களுக்கு வந்து நாடகத்தை பயிற்சி கொடுத்து அந்த பள்ளிக்கூடத்துல அவங்கள அதை நடிக்க வைக்கணும். அப்பதான் இந்த கலைக்கு வெளியே வருவாங்க நிறைய பேர்.
இப்ப பரதநாட்டியம் இருக்கிற வந்து முக்கியத்துவம் வந்து ஏன் தெருக்கூத்துக்கு இல்ல?
பரதநாட்டியம்
அதான் பரதநாட்டியம் வந்து மேடை நாடகமாகி போயிடுது.
ஆமா,
அதை வந்து கற்றுக்கிறாங்க, உடனே அரங்கேற்றம் வைக்கிறாங்க. அரங்கேற்றத்தை பார்த்தோம்னா அதுக்கு 4 பேர் சப்போர்ட் பண்றாங்க, ஸ்பான்சர் பண்றாங்க, அது போயிடுறாங்க.
தெருக்கூத்துக்கு கலைக்கு அப்புறம் தானே அந்த பரதங்கிறதெல்லாம்
ஆனா
ஆனா தெருக்கூத்துக்கு யாரும்
வந்தது.
பரதநாட்டியம்
ஸ்பான்சர் பண்றதுக்கோ இதை முக்கியத்துவமா கொடுத்து போறதுக்கோ இதை முன்னெடுத்து போறதுக்கோ எங்களுக்கு ஆள் கிடையாது.
அதாவது
எங்களுக்கு மேலே போறதுக்கு வழிகாட்ட ஆள் இல்லை.
முதல் கலையே தான்.
பரதநாட்டிய கலையை விட எங்க தெருக்கூத்து கலையை அதிகம் விரும்புறாங்க. 20 நாள் 22 நாள்லாம் ஒரே இடத்துல
ஆனா முக்கியத்துவமே வந்து பரதநாட்டியம் தானே கொடுக்குறாங்க, தெருக்கூத்துக்கு யாரும் கொடுக்கலையே.
அரசாங்கம் தெருக்கூத்து அதுதான் நல்ல கலைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அரசாங்கம்.
கொடுக்காததுக்கு காரணம் என்ன? மக்களா?
ஏன்னா பாரதத்துல மட்டும்தான் நீதி நேர்மையை பத்தி எடுத்து சொல்ல முடியும். மீதி எந்த ஒரு இதிகாசத்திலயும் அந்த நீதி நேர்மை கிடையாது.
இப்போ சின்ன உதாரணம் சொல்லணும்னா கூட இளநீர் உடம்புக்கு நல்லது, இளநீர் உடம்புக்கு நல்லது, ரோட்டு ஓர பிளாட்பாரத்தில் தான் விற்கிது.
அரசாங்கம் அரசாங்கம்
அந்த கூல்ட்ரிங்க்ஸு உடம்புக்கு கெடுதல், அது கூல்ட்ரிங்க் பாக்ஸில் வச்சு அது தன்மையாக பாதுகாக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நல்லது வெளியில தான் இருக்குது, கெட்டது தான் உள்ள இருக்குது. அந்த நிலைமை தான் எங்களுக்கு இப்போ வந்துக்கிறது. அதாவது பரதம் வந்து நல்லது கெட்டதுன்னு நாங்கள் சொல்ல வரல, எங்களை விட அது கம்மி தான் இருந்தாலும் எங்களுக்கு அந்த மவுசு இல்லை. அது எங்களுக்கு ஊக்குவிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு டிவி யூடியூப் சேனலோ கவர்மெண்ட்டோ தனி வாரியம் அமைச்சு எங்களுக்கு மேல் மேலே வளர செய்தால் இந்த கலை மேல் மேலும் வளரும். எங்களுடைய மனக்குமுறலோடு தான் நாங்கள் நாடகம் ஆடிக்கிறோம். ஒரு பக்கம் மறுபக்கத்தில் வந்து குடும்ப சூழ்நிலை, வெளியில வந்தால் ராஜா வந்துட்டா ராஜா மாதிரி நம்ம ஆடிக்கணும், ராஜா வேஷம் போட்டுக்கணும், ராஜாவாக பேசணும். வெளியே வந்த பிறகு எங்களோட குடும்ப சூழ்நிலை அதெல்லாம்.
நாடகத்துலதான் ராஜாவா இருக்கணும், நடைமுறைக்கு ராஜா இல்ல.
ஆமாம், நாடகத்தில் தான் ராஜாவாக இருக்கும், நாடகத்தில் தான் ராஜாவாக இருக்கும், வெளியே வந்தால் ராஜா இல்லை.
56 தேசத்துக்கு அதிபன் துரியோதனன்னா அடுத்து வேஷத்தை முகத்தை கழிச்சிட்டு போனா அத்தனை பேரும் வந்து கடனை கேட்டுன்னு கூட்டான் நிக்கிறான். நிலைமை அப்படி இருக்குது.
இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் கொஞ்சம் உதவி பண்ணாதான் கலை வளரும்.
நாங்க என்ன பண்ண முடியும்?
நாங்கள் ஒன்றையும் கத்த முடியாது.
அதே மாதிரி இந்த கூத்து கலைஞர்கள் யார் யாரெல்லாம் வீடு வசதி இல்லையோ, சொந்த இடம் இல்லையோ, அவங்களுக்கு ஏதாவது அரசாங்கத்துல அவங்களுக்கு கொஞ்சம் பட்டா ஒரு 3 சென்ட் இடம் அவங்களுக்கு கொடுத்து ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படி கூட வேணாம்.
நான் நிறைய கலைஞர்கள் பார்க்குறேன். இந்த ஆள்
ஹவுசிங் போர்டில் வீடு தராங்கல்ல, வீடு இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி கூட கலையில இருக்கிற தெருக்கூத்து கலைஞர்களுக்கு ஒரு ஒரு வீடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலியமாக இல்லாதவங்களுக்கு ஒரு ஒரு வீடு கொடுக்கலாம்.
அப்படி ஒன்று கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
கலையை வளர்த்து விடணும் அரசாங்கம் முயற்சி செய்தால் எல்லா கலையை விட இதை தூக்கி நிறுத்தி ஆதி கலையை வளர்க்கறது அரசாங்கம் முழு மூச்சா நடவடிக்கை எடுக்கணும்.
பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உடை அவங்க எப்படி நடந்துக்கணுன்றதை போதிக்கிறதே இந்த தெருக்கூத்து கலை தான்.
சீர்திருத்தமே கலை தான்.
ஆமா,
சீர்திருத்தமே வந்து Mahabharatam த்துல இருந்து வந்ததோ ராமாயணத்துல வந்ததோ இந்த தெருக்கூத்து கலையில தான் வந்தது.
இந்த நாட்டை திருத்துறதே வந்து இந்த தெருக்கூத்து கலை தான். அந்த காலத்துல இருந்தே நம்ம சுதந்திர போராட்டத்தில் கூட முதன்மையா இருந்த ஒரே கலை வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து கலை தான். சுதந்திரத்தை வந்து விழிப்புணர்வு கொண்டு போனதே இந்த தெருக்கூத்து கலை.
ஆமா, ஊர் ஊரா போயிட்டு விழிப்புணர்வு கொண்டு போனதே தெருக்கூத்து மூலமா எல்லாருக்குமே தெரிய வந்தது.
ஆமா, அப்போ வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து கரண்ட் வசதி கிடையாது.
ஆமாம்,
தீப்பந்தங்கள் பிடிச்சி அதில் தான் நடித்தாங்க.
ஆமா,
அதன் பிறகு வந்து கேஸ் லைட்டு வந்தது. மண்ணெண்ணெயில் ஊற்றி பெட்ரமாஸ் அந்த கேஸ் லைட்டு வந்து பம்பிங் பண்ணி அதில் நடித்தாங்க.
பெட்ரமாஸ்.
அதன் பிறகு தான் கரண்ட்டு வந்த பிற்பாடு டியூப் லைட்டு வந்தது. இன்னைக்கு ஆலிஜன் லைட் இப்படி படிப்படியாக வந்துட்டே இருக்குது. ஆனால் இந்த கலையை ஆதி அந்த கலையை அப்பையிலேருந்து இந்த கலையை எடுத்துன்னு வராங்க முன்னோர்கள். எங்கள் முன்னோர்கள் எப்படி நடித்தாங்களோ நாங்கள் அவங்கக்கிட்ட கற்றுக்க, நாங்கள் அவங்கள மாதிரியே இருக்கோம்.
எங்களுக்கு பின்னாடி மேன்மேலும் வருவாங்களான்றது தெரியல.
இப்படியே படிப்படியாக படிப்படியாக வந்துனே இருக்கு.
எங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, திரௌபதி அம்மன் கோவில் இருக்கிற இடத்துல 10 நாள் பாரதம் நடக்கும்ன்ற முயற்சியில் நாங்கள் இந்த கலையை விடாத சிறு பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கின்னு நாங்கள் நடத்தின்னு வரோம். இதை எங்களை ஊக்குவிக்கணும்னா அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். ஏதாவது ஒரு வாரியம், ஏதாவது ஒரு மந்திரி சபை, ஏதாவது ஒரு மந்திரி அதுக்குன்னு தனியாக நியமனம் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப வாழ்வாதாரம் மென்மேலே வளரும். அதை நீங்கள் உங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனலோ ஒரு நல்லவங்களோ இது அரசாங்கத்துக்கிட்ட எடுத்துன்னு போகிறதுக்கு உங்களால் தான் முடியும்.
இது நல்ல கருத்து எடுத்து போனால் நாட்டுக்கு நல்லது
எல்லாமே முன்னேற்றத்துக்கு வருது.
வருது.
தீப்பந்தத்துலேருந்து பெட்ரோமாஸ் லைட்லேருந்து கரண்ட் லைட்லேருந்து அலை இது எல்லாமே வருது.
அதை நீங்கள் வந்து அதில்
ஆனால் எங்கள் நிலைமை ஆதியிலேருந்து இப்போ ஒன்று மாறணும் பார்க்குறோம். அடுத்த அடி எடுத்து வைக்கவே முடியல, பின்னாடியே போய்க்கின்னு இருக்குது.
இப்ப முன்னாடி வரணும் அப்படின்னா இப்ப ஸ்கூல்ல இருந்தா எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம், ஸ்கூலில்
பள்ளி சாலையில வந்து பள்ளி சாலையில இதை ஒரு பாடமாக எடுத்து நடத்தணும்னு சொல்ல வரல. இந்த கலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா பள்ளி சாலைக்கு இதை சொல்லலாம்.
இப்ப நிறைய
வருஷத்துக்கு இல்லை
விருப்பம் உள்ளவங்க கத்துக்கலாம்.
பள்ளியில வந்து பரதநாட்டியமும் அதுக்கப்புறம் இந்த குச்சிப்பிடி சம்திங் எல்லாமே எல்லாம் நடத்துறாங்க.
சார்,
கொஞ்சம் கற்றுக்கணுன்னா அரங்கேற்றம் பண்ணுறாங்க. அரங்கேற்றம் பண்ண உடனே திருவிழாக்களில் ஒரு கோவில் நிகழ்ச்சி, ஒரு பள்ளி நிகழ்ச்சி, ஏதாவது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கவர்மெண்ட் அரசு நிகழ்ச்சியிலேயே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க.
அரசு நிகழ்ச்சியில கூட
இதே தெருக்கூத்து அதுக்கும் மேன்மையானது தான். ஆனால் இதுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அதை முக்கியத்துவம் கொடுக்கணுன்னா அரசாங்கத்தால் தான் முடியும். இல்லை நிகழ்ச்சி நடத்துகிறவங்களாலும் பண்ணணும். இதை வந்து எங்களால் வந்து ஒரு நைட்டு பூரா நாங்கள் ஆடியா இருந்தால் தான் ஒரு கதை புரியும். பரதநாட்டியம் மேன்மையாக போய்க்கின்னு இருக்கு. அந்த அந்த இதுக்கு எங்களுக்கு கொண்டு வரணும்.
என்ன ஒன்று இதை விட பரதநாட்டியம்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஆமாம்,
இரவு முழுதும் நாங்கள் ஆடினா தான் அதனுடைய கதையினுடைய விளக்கத்தையே கொண்டு முடிக்க முடியும். அதெல்லாம் 1 மணி நேரத்தில் முடிச்சு விட்டுருவாங்க. ஆனால் அப்படி முடிக்கிற மாதிரி இதில் முடியாது.
பிள்ளைகளுக்கும் வந்து படிப்பில் எந்த நேரமும் அதுலேயே ஒண்ணுங்கிறாங்க. இந்த கலையை வந்து வருஷத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு 3 முறை 4 முறை வருஷத்தில் இந்த கலையை வந்து நடித்து காட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்து நாங்கள் அந்த பிள்ளைங்களை போட்டு நடித்து காட்டணும். திருப்பி அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ பேர் ஆர்வம் இருக்குதுன்னு பார்த்து இந்த கலையை அவங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணணும். அந்த பிள்ளைங்களை நாளைக்கு அரங்கேற்ற அதே பள்ளியில் அரங்கேற்ற வைக்கணும். அந்த பிள்ளைங்க நாளைக்கு இந்த ஆர்வத்தில் இந்த கலையில் வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த கலை மென்மேலும் வளர ஆரம்பிச்சு.
இது வந்து
therukoothu மறுபக்கன்றது எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே இல்லை. நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறோம்.
பரதநாட்டியம் போல இந்த கலையும் சேர்ந்து வளரணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
கலை மற்றும் பண்பாட்டுத்துறை அமைச்சர்னு இருக்கிறாங்க. அந்த கலை மற்றும் பண்பாட்டுத்துறையில எங்களை கொண்டு போய் சேர்த்து அதுக்கு உரியதை கொடுத்தா தானே நாங்கள் மேலே முன்னேற முடியும்.
ஆமாம், எங்களை வந்து ஒரு பெருமையாகவே நினைக்கிறது இல்லை.
அறநிலைத்துறை, கலை,
சினிமாக்காரன் வந்துட்டா எங்களை ஒரு பக்கம் தள்ளிடுறாங்க.
பண்பாட்டுத்துறை இவ்வளவுத்துக்கு மந்திரி இப்போ அரசாங்கம் போட்டிருந்தாலும் அந்த கலைத்துறையில இந்த கலை முதன்மையாக கொடுக்கலன்னா கூட எல்லா கலையும் மாதிரி எங்களையும் சேர்த்தா தானே நாங்கள் முன்னேற முடியும்.
சினிமாக்காரங்க 1 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா நம்ம தெருக்கூத்து கலையில 10 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் வெளியே தெரியல, அவங்க வாழ்வாதாரம் சரியில்லை.
நாங்கள் வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா பின்பாட்டு பாடுறவங்க ஒருத்தர், இசையமைப்பாளர் ஒருத்தர், இப்படி அவங்களுடைய கருத்துக்களை பேசுறதுக்கு வாய்ஸ் கொடுக்குறவங்களா இருப்பாங்க.
ஏதாவது ஒரு நாடகத்துக்கு போய்க்கணும் வந்துக்கின்னு இருக்காங்க.
ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. எங்கள் சொந்த குரலில் தான் ஒரு 2000 பேர் 3000 பேர் உட்கார கூட்டத்தில் கூட எங்கள் சொந்த குரலில் தான் நாங்கள் வந்து பாடுறோம். அந்த பாடிட்டே ஆடுறோம். அனைத்தும் எங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த வாய்ஸ் தான். இதுக்கு வந்து டப்பிங் வாய்ஸோ மற்றதோ கிடையாது. கஷ்டப்பட்டு இந்த நாடகத்தினுடைய வேறு
இந்த மியூசிக் டைரக்டர்லாம் கிடையாது, இது மொத்தமாக சேர்ந்தது தான் இது தெருக்கு.
எங்கள்
உங்களுக்கு முன்னோர்கள் செய்த இந்த தெருக்கூத்து கலையை விடாமல் நாங்களும் இந்த தெருக்கூத்து கலையை மக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டும். இளைய சமுதாயங்கள் இந்த கருத்தை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்பதை கருத்தை நாங்கள் வலியுறுத்தும் வகையிலே இந்த தெருக்கூத்தை எங்கள் சிற்றறிவுக்கு ஏற்றவாறு நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நலாங்கண்ணி சரித்திரம் இது போன்ற நாடகங்களை எல்லாம் தத்ரூபமாக அந்த கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு அந்த கதையினுடைய உள்ளே நாங்கள் வந்து அந்த வேடத்தை தரித்தால் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரியே எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வோம். அதிலே நடிப்பை மட்டுமே கொடுப்போம். இந்த கலையை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை புகட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். இப்போது எங்களுடைய கலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் அத்தனையும் தூய தமிழாக இருக்கும். அதேமாதிரி தமிழிலே கொச்சையாக பேச மாட்டோம். அதேமாதிரி சேலை அணிய வேண்டும் என்றால் பெண் வேஷக்காரங்களாம் அவ்வளோ கண்ணியமாகவும் கருத்தாகவும் சேலை அணிவிப்போம். அதுபோன்று எல்லா கலைஞர்களுக்கும் இந்த அரசாங்கம் இன்னும் நன்னான முறையில் ஊக்கம் ஆக்கம் தர வேண்டும். அதே போன்று தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் இந்த கலையை பள்ளி பிள்ளைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும். இந்த பள்ளி பிள்ளைகளும் இந்த கலையை கற்று அவர்கள் நமக்கு பிறகு இந்த கலையை எடுத்து செல்ல வேண்டும். நாட்டு மக்கள் நீதி நேர்மையோடு தர்மத்தோடு வாழ வேண்டும். எங்கேயும் அராஜகம் இருக்கக்கூடாது. இந்த கலை மென்மேலும் வளரணும். இப்போது இதுக்கு ஒரு இடைப்பட்ட காலத்தில் இந்த கலை கொஞ்சம் அழிந்து வந்தது. இப்போது இந்த செல்போன் இணையதளம்லாம் வந்ததுனால மக்கள் அங்கங்கே இந்த தெருக்கூத்து கலையை ரசித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் விழிப்புணர்வோடு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலைக்கு மிக ஆதரவு தந்துக்கின்னு இருக்கிறாங்க. இதை மென்மேலும் வளரணும்னா அரசாங்கமும் எங்களுக்கு உதவி செய்யணும். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் தெருக்கூத்துக்கு ஒரு அனுமதி அங்கே கொடுக்கணும். ஒரு பள்ளி நிகழ்ச்சியாக இருந்தாலும் அரசாங்க ஒரு நிகழ்ச்சியானாலும் அதில் இந்த தெருக்கூத்து முக்கியமாக இடம்பெறணும். இதுக்கு அரசாங்கம் வந்து உதவி செய்யணும். அதே போன்று இன்னும் தெருக்கூத்து கலைஞர்கள் நிறைய பேர் தெருக்கூத்தை தவிர்த்து வேறு எந்த தொழிலும் தெரியாது அவங்களுக்கு. 6 மாதம் எங்களுக்கு தெருக்கூத்து, 6 மாதம் வேறு எதுவும் கிடையாது. இந்த 6 மாதம் வர வருமானத்தை வச்சு தான் பிள்ளை குட்டிகளை படிக்க வைக்கிறது, அவங்க வீட்டில் இருக்கிற நல்லது கெட்டது, மருத்துவ செலவு, சாப்பிட்றது, இது அத்தனையும் இந்த 6 மாதம் வருமானத்தை வச்சு தான் மீதி இருக்கிற 6 மாதம் வருமானத்தை ஓட்டுறோம். அந்த தெருக்கூத்து கலைஞர்களுக்கு அரசாங்கம் கூத்து இல்லாத அந்த 6 மாதத்துக்கு தெருக்கூத்து கலைஞர் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது உதவி செய்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ மீனவர்கள்லாம் மீன்பிடி தடை காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து மீன்பிடி தடை காலத்தில் உதவி செய்கிறாங்க. அதுபோன்று இந்த தெருக்கூத்து கலைஞருக்கும் அரசாங்கம் ஏதாவது உதவி செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலைஞர்களும் மென்மேலும் ஊக்கத்தோடு நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வாங்க. இந்த நாட்டில் இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான வழியில் இளைஞர்கள் போகிறாங்க, பெண்கள் தவறான வழியில் போகிறாங்க. ஆனால் இந்த தெருக்கூத்து கலையை பார்த்துட்டாங்கன்னா அவங்க தன்னை மாற்றிப்பாங்க. எவ்வளோ பெரிய கோபம் வந்தாலும் எவ்வளோ பெரிய இழப்பை சந்தித்தாலும் அவங்க தன் நிலையில் இருப்பாங்க. ஏன்னா இந்த கருத்துக்களை எல்லாம் கொடுக்கறது Mahabharatam, ராமாயணம், இதெல்லாம் வந்து பெண்கள் கேட்கணும், ஆண்கள் கேட்கணும். அந்த கருத்துக்கள் பிரகாரம் மக்கள் நடக்கணும். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலை மென்மேலும் வளரணும். இதற்கு அரசாங்கம் அவங்களும் எங்களால் நாங்கள் பங்களிப்பு நாங்கள் தரோம், அவங்களால அந்த பங்களிப்பும் கொடுத்தாங்கன்னா இன்னும் மென்மேலே வளரும். அரசாங்கம் இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூத்து கலைஞர்களுக்கும் பஸ்ஸில் போகிறதுக்கு பாதி விலையில் டிக்கெட்டு கொடுக்குறாங்க. அதை மீண்டும் அது முழுமையாகவே வந்து கூத்து கலைஞர்களுக்கு வந்து பஸ்ஸில் போனால் ஃப்ரீயாக போகிறதுக்கு உதவி பண்ணணும். ஏன்னா இந்த கூத்து கலைஞர்கள் வந்து வாங்குகிற சம்பளத்தில் பஸ் பேருக்கு பாதி கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் உதவி செய்கிற அரசாங்கம் இதை முழுமையாக விலக்கு கொடுக்கணும். அரசாங்கம் வந்து கூத்து கலைஞர் எங்கே நாடகத்துக்கு போனாலும் பஸ்ஸில் ஃப்ரீயாக போய்க்கலாம் வந்துக்கலான்ற ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுபோன்று இந்த 6 மாதம் கூத்து இல்லாத நேரத்தில் மாதாந்திரம் ஏதாவது அவங்களுக்கு ஒரு உதவித்தொகை ஏதாவது கொடுத்தாங்கன்னா மிக நல்லாயிருக்கும்.
எங்களை சிற்றறிவு எடுத்து வர இந்த கலையை நடத்தின்னு வரோம். எங்களுக்கு முன்னோர்கள் எப்படி செய்தாங்களோ அதே தான் நாங்களும் கொண்டு வரோம். ஒவ்வொரு ஊரில் வந்து மழை மாதிரி அதிகமாக மழை பெய்யலை, அந்த ஊர் ரொம்ப வறட்சியாக இருக்குது அப்படின்னா விளையாட பருவம் வைப்பாங்க. விளையாட பருவம் நடத்தினா மழை வருகின்ற ஐதீகம். நாங்களும் எத்தனையோ ஊரில்
கண்டிப்பா நீங்க அந்த மாதிரி போன இடத்துல எல்லாம் மழை வந்திருக்கா?
கன்ஃபார்மாக வளர்ந்துருக்குது.
எந்த ஊர்ல அந்த மாதிரி வந்திருக்கு மழை?
ஆமாம், நாங்கள் நயம்பாடின்னு ஒரு கிராமத்துக்கு போனோம். விழுப்புரம் மாவட்டத்தில் நயம்பாடின்னு ஒரு கிராமத்துக்கு போனோம். அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சாலவாக்கம் அடுத்த புலிப்பாக்கன்ற ஒரு கிராமத்துக்கு போனோம்.
இப்போ நீங்க நடனம் ஆடும் போதே வந்து மழை வந்திருக்கா, இல்லை நடனம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் மழை வந்ததா?
நாங்கள் 2 வேஷம் நம்ம போன உடனே கூட மழை வந்துடும். அந்த நாடகத்துடைய அதாவது விளையாட பருவத்தில் துரியோதனை, அடுத்தது திருக்கர்த்தனை, அடுத்தது வந்து மேகலாவதி, இந்த 3 வேஷம் தான் போவோம்.
என்ன மாதிரி வேஷம்?
அதுக்குள்ளே பார்த்தா மழை வந்துடும். சாலவாக்கம் அதை பார்த்து புலிப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் நாடகத்தை ஆரம்பித்து 3வது வருஷம் தான் போனோம். அதுக்குள்ளே அவ்வளோ மழை, சித்திரை மாதம் அவ்வளோ மழை.
மழைக்காக உங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி கலையை நடத்த சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மக்கள்லாம் ரொம்ப வறட்சியில் இருக்கிறாங்க, தண்ணி இல்லை, வசதி இல்லைன்னு ரொம்ப கஷ்டம்.
இப்பயும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா?
இப்போவும் அது மாதிரி நடக்குது. அப்போது எங்களை கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, விளையாட பருவ நாடகம் நீங்கள் நடிச்சு தரணும்னு சொல்கிறாங்க. நாங்களும் போய் விளையாட பருவ நாடகத்தை ஆரம்பித்து நடத்துவோம். வானம் பார்த்தா மப்பு இருக்காது, மேகங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் நாங்கள் போய் நாடகம் நடிக்க ஆரம்பிச்சுன்னா ஒன்று பாதியிலே மழை வந்துடும், இல்லை ஆரம்பத்திலே மழை வந்துடும். 2 வருஷம் கூட போகாது மழை வந்துடும். ஏன்னா இன்றைக்கும் இதை இப்படி சொன்னால் சிலர் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிடையாது, உண்மைக்கு உண்மையாக இந்த நாடகத்தை வச்சா மழை கன்ஃபார்மாக வருது. நாங்கள் இதை நிறைய உணர்ந்துருக்கிறோம். நயம்பாடி கிராமத்தில் போய் அது மாதிரி தான் நாடகம் ஆடிக்கிட்டே இருக்கிறோம். 4வது வருஷம் போன உடனே சுதர்க்கணம் வந்த உடனே மழை வந்துடுச்சு, நாடகம் நின்றுடுச்சு.
நாங்கள் விரும்புவதெல்லாம் எங்களுக்கு தகுந்த ஊதியத்தை கிராம மக்கள் கொடுக்கலனா கூட கவர்மெண்ட் சார்பாக நாங்கள் ஆரம்பித்தது தான்.
ஆனால் ஊருக்காரங்க
எங்களுக்கு நடிகர் சங்கத்திலே பார்க்க போனீங்கன்னா எங்களுக்கும் ஓட்டு போடுற உரிமை இருக்குது. அந்த உரிமைகளை நடிகர்களாக சேர்ந்த உடனே அவங்க சங்கத்தை ஆரம்பித்து எங்களை புறக்கணிச்சுட்டாங்க. கிராம ஆதிக்கலை கிராமத்துலேருந்து தான் அந்த அந்த கலையை வந்து சினிமாவே வந்தது. சினிமாவுக்கு எங்களுக்கு வர சலுகையெல்லாம் கவர்மெண்ட்டு கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. இந்த கலையெல்லாம் சினிமாக்காரன் வாங்கிட்டு போயிடுறாங்க, எங்களுக்கு கொடுக்கறதே இல்லை. எங்களை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு ஏளினமாக இருக்குது. ஒரு பஸ்ஸில் போனோன்னா கூட, ஒரு சாமான் செட்டு எடுத்து போனோன்னா கூட ஏளினமாக கண்டக்டர் பேசுறது, அது பேசுறது. இப்போ கவர்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. 60 வயசு பென்ஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போகும்போது எங்களுக்கு அலைய கிடைக்கிறாங்க. விவோ சர்டிஃபிகேட் வாங்கிடுவா, பிறந்த சர்டிஃபிகேட் வாங்கிடுவா, ஸ்கூல் சர்டிஃபிகேட் வாங்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துமே நாங்கள் கொடுத்தா கூட எங்களுக்கு சரிவர மரியாதை கொடுக்கறதில்ல, சரிவர எங்களை நடத்தலை. ஏதாவது எல்லாம் புள்ள பண்ணி நாங்கள் கொடுத்தோம்னா 65 70 வயசுக்கு மேலே எடுத்து போட்டுருவாங்க. அது வரையிலும் எங்களுடைய வாழ்வாதாரம் இல்லை. எங்கள் பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் நாங்கள் வசதி இல்லை. சினிமாக்காரனுக்கு ஒரு சீனு திரையில் வந்துடுறான், நடிக்கிறான், அவங்களுக்கு நல்ல போடு வருது. 4 புக்கு படித்து, 4 பாடத்தை படித்து, 4 இதோ போயிட்டு நேச்சுரலாக எதிரில் வந்து மைக் இல்லாத நாங்கள் தொண்டையை வச்சு கத்தி எங்களோட புகழ் பாடும்போது ஏதாவது சின்ன ஒரு துண்டை கட்டிக்கினா கூட எதிரில் இருந்து பார்க்குறவங்க எங்களை ஒரு ஏளனமாக பண்ணுவாங்க. நாங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுலாம் நாங்கள் வந்து நாடகம் நடிக்கலை. சொந்த குரலில் சொந்தமாக பாடி சொந்தமாக மனப்பாடம் பண்ணி அந்த காவியத்தை உள் வாங்கி நாங்கள் நடிக்கிறோம். இதுக்கு எங்களை வளர வைக்கணும், மென்மேலும் இந்த கலை வளரணும்னா இதில் ஒரே காரணம் கவர்மெண்ட்டு தான் செய்யணும். ஒரு இது கூட இந்த கவர்மெண்ட்டில் கூட நம்ம ஊர் திருவிழான்னு ஒன்று வச்சாங்க. அதுலேயும் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துனாங்க. ஆனால் தெருக்கூத்து கம்மியான இது தான் கொடுத்தாங்க. மயிலாட்டம், ஒயிலாட்டம் இதெல்லாம் கொடுத்தாங்க. இது மேன்மேலும் வளரணும், எங்கள் பிள்ளைகள்லாம் வளரணும், நாங்கள் கலையை வளரணும். இந்த தர்மத்தை நிலைநாட்டுக்காக நடிக்கணும்னா எங்கள் பின்னாடி இளைஞர்கள் வரணும். வந்து அந்த கலையை மென்மேலும் வளர்ந்து இந்த தமிழக மக்களுக்கு தமிழக அறத்தை உணர்த்தி நாங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கணும். அதுக்கு இந்த யூடியூப் சேனல் மாதிரி ஒரு 4 சேனல் மூலியமாக தான் எங்கள் அந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். நாங்கள் என்ன தான் ரோட்டில் கத்தி என்ன தான் டான்ஸ் ஆடினாலும் சும்மா பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, அதோடு போயிடுவாங்க.
கலை மூலயமா பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுன்றதை பகவான் இந்த கருத்து மூலயமா நம்ம தெரிவிச்சிருக்காரு. Krishnan தூதுன்ற நாடகத்தில் குந்தமாதேவி பார்ப்பதற்காக பகவான் செல்றாரு. அங்கே போன உடனே பகவானை பார்த்த உடனே குந்தமாதேவி வராங்க. கண்ணா வாங்கன்னு சொல்லிட்டு கண்ணனை வணங்குறாங்க. அப்போது குந்தமாதேவி பாதத்தில் பகவான் தொட்டு வணங்குறாரு. கண்ணா, உலகமே உன்னை வணங்குது, நீ போய் என்ன வணங்குறியா கண்ணான்னு கேட்கும்போது அப்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, அத்தை நான் வந்து உலகத்துக்கு வேண்டுமானா பகவானாக இருக்கலாம், உங்களுக்கு நான் பிள்ளை, அதனால் உங்களை நான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குந்தமாதேவி வணங்குறாரு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய கருத்து என்னென்னா, ஒருவர் எவ்வளோ பெரிய பதவி வேண்டுமானா இருக்கலாம், எவ்வளோ பெரிய உயர்ந்த பணக்காரராக கூட இருக்கலாம், ஆனால் பெரியவங்களை கண்டா மரியாதை கொடுக்கணுன்றத கிருஷ்ணர் இந்த மகாபாரதத்து மூலியமாக மக்களுக்கு கருத்து கொடுக்குறார். இதைத்தான் நாங்கள் நடித்து காட்டுறோம். இப்போ வரும்போது நிறைய பிள்ளைகள்லாம் பெற்றவங்களை, பெரியவங்களை, அத்தைமாரு, சொந்த பந்தங்களை மதிக்கிறதுல உதாசீனப்படுத்துகிறாங்க. அப்போ இது போல் கருத்துக்கள் வரும்போது அவங்களும் பெரியவங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல கருத்துக்கள் ஏற்படும். இதுதான்
அதனால இந்த கலையை வளர்க்கணுன்றீங்க.
அதனால் இந்த கலையை சிறிய சமுதாயத்துக்கிட்ட எடுத்துன்னு போகணும். எடுத்து போனால் அவங்களும் இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வருவாங்க, நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களுடைய கருத்து.
அதாவது நீங்க
அதேமாரி பங்காளிங்கன்னா அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க இவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து அவங்கள ஏமாற்றாத சொத்துக்களை பிரித்து கொடுக்கணும், அவங்கள நம்ம எப்படி நடந்துக்கணுன்றத இந்த Mahabharatam நமக்கு உணர்த்துது. பங்காளி சொத்து நம்ம ஏமாற்றும் போது அவங்களுக்கு நம்ம பகை ஏற்படுது. இருக்கிறதே கொஞ்சமாக இருந்தாலும் ஆளு கொஞ்சமாக எடுத்துக்கணும், நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணுன்றத வலியுறுத்துறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாபாரத கருத்து.
எங்களுடைய வாழ்வாதாரம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தி கவர்மெண்ட்டு கவனத்துக்கு, அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போய் எல்லாத்துக்கும் வாரியம் இருக்குது. இந்த தெருக்கூத்துக்கு ஒரு வாரியத்தை அமைச்சு எங்களுக்கு எல்லாருக்கும் உறுப்பினர் சேர்த்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை மேலே வளரணும்னு சொல்லிட்டு எங்கள் கலைக்குழு சார்பாக மிகவும் தாழ்மையுடன் அரசாங்கத்துக்கு நன்றியுடன் தெரிவிக்கிறோம்.